வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் உறவுகளே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் முருகன்.
இன்று ஒரு தகவல், தென்கச்சி சுவாமிநாதனுடைய கதையிலிருந்து நாங்கள் இன்றைக்கு மோட்சம் என்ற தலைப்புட மோட்சம் அடைய போகிறோம்.
ம் மோட்சமா?
ம் ஓ சின்னாக்கும் முருகனுக்கும் மோட்சம்.
நேற்று நாங்கள் அந்த இதில் அந்த ராக்கெட் வேகத்தில் அந்த சக்தியையும் எடுத்துட்டு,
ஓ ராத்திரி நாங்கள் சிவராத்திரி சிவராத்திரி போடவே இல்லைன்னு.
ஓ அதை நான் கொஞ்சம் வேறு வேறு வீடியோஸில் பிஸி ஆகிட்டேன், நான் போட்டு விட்றேனே.
அடுத்த சிவராத்திரி வந்துடும்.
இல்லை இல்லை நான் இரவு போடுவேன்.
ஓ
இது அந்த அந்த இதோட தான் இந்த பின்னால் பேக்ரவுண்ட் மாறினது.
மாறணும், பேக்ரவுண்டை மாற்றி
அந்த சக்தி தானே ஒரு ஏழு
அந்த சக்தி சின்னாக்கு தெளிவு உடைச்சிருக்கு. ராத்திரி பன்னெண்டே முக்கால் மட்டும் நான் கிடத்தவே விடையில இப்படியே சுழண்டி ஒன்று தெரிஞ்சு போட்டு
அதை முருகன் இருக்கணுமாப்பா.
இருக்கும்.
முள்ளந்தண்டை மின் மின் முள்ளந்தண்டு இருக்குல்ல, அப்படி நீ வந்து இப்படி இருக்கணுமா?
ஓ முதுகு நிமி அதுதான் நேர்ந்து இருக்கணும். அதெல்லாம் நாங்கள் எங்கடா இருக்கிறது.
எங்கே நேற்று அதான் நான் இந்த வீடியோ ஒரு ஆள் பார்த்து போடுண்டே கேட்டுச்சு, நீங்கள் எங்கே இருந்து இருந்ததாடா கிடைக்கிறது, நடந்தே என்ன அதிரிக்கிறீங்கன்னு கேட்டுச்சு.
ம் அப்படின்னா ஒரு தரக்கு உங்க கிடையாது. ஏன்னா எல்லாரும் கோயிலுக்குள்ள எங்கே அது இல்லாமல் கிடையாது. சரி, நாங்கள் மோட்சத்துக்கு வருவோம்.
ம்
ஒருவர் அதிக நேரமாக ஆகாயத்தை விட்டு பார்த்து கொண்டிருந்தேன். நாங்கள் ராத்திரி வெள்ளி பார்த்த மாதிரி தான்.
ம்
அங்கே என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டேன்.
ம்
எனக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, அதுதான் எங்கே இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றேன். ஐயோ கடவுளே, அது அங்கே இல்லை சார்.
நல்ல விஷயம்.
அப்படி என்றால் அது இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும். அப்படி என்ன உங்களுக்கு தெரியுமே என்றேன்.
ம் ம்
அது எனக்கு தெரிந்தால் இப்படி ஏன் உங்களுக்கு தகவல் சொல்லி கொண்டிருக்கிறேன், நானே போயிருப்பேன் இல்லையே.
போயிருப்பேனே. ஆ ம் என்றார்.
அட போங்க சார் என்று சொல்லிவிட்டு அவர் மறுபடியும் ஆகாயத்தையே பார்க்க ஆரம்பித்து விட்டார். பெரியவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா?
ம்
மோட்சம் என்பது ஆகாயத்திலிருந்து விழுவதும் இல்லை, பூமியிலிருந்து எழுந்து வருவதும் இல்லை, அது இந்த உலகத்திலே இருக்கிறதும் இல்லை.
ம் ம் அப்போ இங்கே
அப்ப மோட்சம் என்பது ஒரு நிலை.
ம்
அந்த நிலையை நம்மாலே அடைய முடியுமா? முடியும்.
ம்
இதயத்திலே இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக பொறுக்கி எடுத்து எறிந்து விட்டதுக்கு பின் உண்டாகின்ற நிலை இருக்கு பாருங்கோ, அதுதான் மோட்ச நிலை. அப்ப வாய்ப்பே இல்லை ராஜா.
ஆசையில் திறக்கிறன்ற கஷ்டம் என்ன?
இதயத்தில் நடக்கிற முழுக்கரையை தூக்கி ரெண்டு எங்கடா அறிகிறது? அதுதான் கிடந்து இந்த நரகத்துக்கு தான் கிடக்கிற மாதிரி நாங்கள். சோ ம் இப்போ இது எத்தனை எதிர்பார்ப்பு, அது வாங்குவோம் இது வாங்குவோம், பேருந்து அதுக்கு வேறு ஒரு உறவு ஒன்று கதை கொண்டு இருந்தால் அது கதையாகவிட்டு அதுக்கு வேறு பிரச்சனை.
மோட்டர் சைக்கிள் வேண்டினா கார் ஓடணும்னு ஆசை வருது, சைக்கிள் வேண்டினா
அதை பேருந்து உழட்டி கொண்டு இருக்கிற கதையாகவிட்டு கதையாகவிட்டு ஏன் கதையாகவிட்டது ஏன் கதையா சரி கதைச்சிருக்கிறாங்க. எதிர்பார்க்குறோம் எதிர்பார்க்குறோம் நாங்கள் கதைக்கிறார்கள் எங்களுடையும் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் எப்படி அன்பு வச்சுக்கிறோமோ மற்றதில் அதே மாதிரி இருக்கணும்னு அது கிடைக்குமோ இல்லாடம் கிடைக்காது. அது நடக்காத விஷயம். அது அது வேறு விஷயத்தில் போய் கொண்டிருக்கும். இது நாங்கள் அதை போய் விஷயத்தை பிடிச்சி கொண்டு இருந்தால் அது ஓமே, அது சரி வராது. அப்போ பேருந்து நேரம் மோட்சத்துக்கு இங்கே ஒரு அதையே சிந்திச்சு கொண்டு இருக்கிற கதையாவிட்டு கதையாவிட்டு அது அந்த பக்கத்துக்கு அந்த சிந்தனையே இருக்காது.
இல்லையோமோ உனக்கு சாதம் வாங்க சுடுவுதுன்னு.
சரி, எங்கேயோ விடுற மாதிரி கிடக்குது, பார்ப்போம். ம்
சரி, அப்போ ஏதோ பார்த்து கொள்ளு.
ம்
அதுதான் மோட்ச நிலை. இதற்கு உதாரணம் இப்போது சுலபமாக உயர போகக்கூடியது எது?
ம்
காற்றிலே ஒரு காகிதம் உயர பறக்கும், பஞ்சும் பறக்கும்.
ம்
அதுக்கு என்ன காரணம்? அது இரண்டிடமும் கனமில்லை.
ம்
விஷயத்தை பற்றி எங்கே வருது? அது இரண்டும் லேசாக உள்ளது, அதனாலே பறக்கிறது.
ம்
மனிதன் அப்படி பறக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ம்
இறக்கை கட்டலாமா அல்லது வேறு எதிலையாவது ஏறிக்கொண்டு பறக்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ம்
அவனிடம் உள்ளடக்கி இருக்கிற ஆசைகள், சின்ன வாட்சி ஒன்று மறந்து விடும். நாளைக்காரும் கொமஞ்சடிப்பினம் பாருங்க, இந்த கூப்பன் மா பூசி இருக்கிறீங்களோ முகத்து கண்டு அவ்வளோ எங்கேயோ கனடாவிலேருந்து வந்தாக்கள் மாதிரி கிடக்கு ரெண்டு பேரையும் பார்க்க.
அவ்வளோ வடிவாக இருக்கா?
என்ன அது அதுதானே, என்ன வடிவ நாக்கள் தானே, நாங்கள் சும்மா இல்லை.
எல்லாமே அப்படி தான் இருக்கிறோம் நாங்கள். ஆ ஒரு ஆள் அப்போ ஒரு ஆள் கொம்மன் அடி இருக்குது, நீங்கள் கண்ணாடி ஓட வடியாக இருக்கா வந்து
என்ன வடிவ எனக்கு இப்போ எங்களை பார்க்க எனக்கு நானே ஞாபகப்படுத்தி போடுவோம் கூட. அப்படி அந்த பின்னுக்கு அந்த பேக்ரவுண்டை போட்டே கருப்பை சும்மா
தூக்குது என்ன பிரைட்னஸையும் கூட்டிட்டுனப்பா இதில் ஃபோனில்
அதை அப்போ மற்ற பார்க்குறதுக்கு இப்படி இருக்காதோ?
இப்படி தான் இருக்கும்.
ஆ பாரு, நாளைக்கு கொமன்ஸ பேர் உறவுகளை. ஐயோ ஆ சரி. அவனிடம் உள்ள உள்ளடக்கி இருக்கின்ற ஆசைகள், சுயநல நா நாட்டத்தோடு பொருட்களை சேர்க்கின்ற தன்மை, இதெல்லாம் தான் மனிதன் மேலே சுமையாக உட்கார்ந்து அழுத்தி கொண்டிருக்கிறது.
ம்
நாளுக்கு நாள் ஆசைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கு.
குறையிற மாதிரி இல்லை.
ஐயோ ஆசைகள் என்னன்றா துறக்கு ஏன் படைச்சானன்ற மாதிரி கிடக்கும் என்ன கடவுள். உண்மை ஆசை இல்லாத அவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம், அந்த ஒற்று பிரச்சனையும் இல்லை. என்ன எந்த ஆசை? ஐயோ மனுஷனை ஆசை வேணுது என்ன என்ன மண் வேண்டாம் வேண்டாம் என்ன கணக்கு
ஆசை வேணும் தானே முருகன். ஆ இல்லாட்டிக்கு என்ன மனுஷன் அப்புறம் வந்து ஆ மாமன் ஒரு மண், இந்த மண்ணு ம மண்ணுக்கானே போகிறோம்.
மண்ணுக்கான போக போகிறோம். கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போகிறோம். விரும்பினதை சாப்பிடணும், விரும்பினோட வ கதைக்கணும், விரும்பினோட உறவுகளோட சந்தோஷமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும்.
ஆ சாப்பிடணும் போகணும், அப்புறம் என்ன வாழ்க்கை?
என்னடா காசா பணமா கதைச்சு சந்தோஷமாக இருந்துட்டு போகிறோம் என்ன?
அப்படியும் இருந்தாலும் ஒன்றுதான். நீங்கள் சும்மா இருந்து அழிகிறதுக்கு இப்படி இருந்துட்டு வாழ்ந்துட்டு போனா
ஆனால் சில பேர் அப்படி இருந்தால் சில பேருக்கு பிடிக்குதும் இல்லை.
அது ஏன் சில சொன்னேன் இன்றைக்கு இன்றைக்கு பின்னேற ஒரு ஆள் சொன்னான், அவங்க என்ன நினைப்பாங்களோ தெரியாது.
ஆ அப்படி இருக்கப்படாது.
சரியா சரிண்ணா? அப்போ நான் கேட்டேன், ஆ சாப்பாடு ஒன்று தீர்த்து விடுவீங்க அவங்களுக்கு.
ஓ ஆ
அவே அப்படி நினைக்கிற நினைக்கிறார்கள் ஒரு நேர சாப்பாடு தான் அறினாமா அப்படி நினைக்கிறான் நினைப்பாங்க யோசிக்கிறார்கள்.
ஒரு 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 நேரம் சாப்பாடு. ம் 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 இதால போக அவங்க நினைப்பின பக்கத்து வீட்டுக்காரன் கண்டுருவாரோ ரெண்டாயிரம் என் வீட்டுக்குள்ளேயே
அவங்க நினைப்பணும் அவரை நான் தந்தா பரவாயில்ல
சீச்சி ஒன்று தராங்க கதைக்க மட்டும் செய்வாங்க.
வேண் கதைக்க விட்டா
கதைக்க விட்டா சரி. ஆத்தி ம் சுய எல்லாம் ஜோதிச்சு ஜோதிச்சு நடந்தால் சரி.
ம் யோசிங்கன்னா சரி.
சுயநல நாட்டமோ ஆகாயத்தையே எட்டி பிடிக்கிற அளவுக்கு பெருகி கொண்டு இருக்கிறது.
ம்
இப்படி மனதோடு பழு பலன்களின் பலு பலன்களின் பலு இது இரண்டும் ஆ சரி சரி மனதோடு பழு பலன்களின் பலு இது இரண்டும் மனிதனை அமுக்கி வைத்திருக்கின்ற போது அவன் எங்கே ஆகாயத்தில் பற வச்சு வச்சு எங்களை குமஞ்சு எடுத்து அமர்த்தி வச்சுக்கங்கடா பறக்கிற நாங்கள் லேசாய் எழுந்திருப்பதே கஷ்டம்.
ம்
அவன் எங்கே மோட்ச நிலையை எட்டி பிடிக்கிறது.
ம்
மோட்சம் என்றால் அது ஏதோ ஒரு பிரத்யேகமான பிரதேசம் அல்ல. அது ஏதோ உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் மாதிரி எங்கேயோ கண்டியோ கம்பளையோ போலாம் என்றெல்லாம் யோசிக்கப்படாது. சரி இருக்கிறது என்றெல்லாம் நினைக்கக்கூடாது.
அதே மாதிரி ஒரு குருவோ அல்லது சாமியாரோ இந்தாங்க உங்களுக்கு மோட்சம் என்று எடுத்து கொடுத்து விட முடியாது. இந்த நதை கொஞ்சம் கொடுத்து கொண்டு என்ன இந்த மோட்சம் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பா, கிடந்தாலும் கொடுப்பாங்களே எங்களையாக.
அது அது அடுத்த பிரச்சனை.
அடுத்த கட்டது தந்துறாங்க. ஒருவருடைய உண்மையான தன்மை அவருக்குள்ளே இருக்கின்ற மெய்ப்பொருள், அதை உணர்த்துவதுதான் மோட்சம். அதை விட்டுவிட்டு வெளியிலே இந்த பேரை சொல்லி வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை எல்லாம் நம்பாதீர்கள். சும்மா கதைப்பினோம்.
இந்த உன்னை நீ அறிவாய் என்று சொல்லி ஒரு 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 விஷயம் ஒன்று இருக்குது.
சரியோ? ம்
சரியா? எங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு தேடி அலைகிறது.
வச்சுக்கொண்டு தேடி அலையிறது பிரம்மகுமாரிகள் இந்த அது இங்கே எல்லாம் இந்த வாசங்கள் கிடக்கிறதுன்னு எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ரைட். எங்கள்கிட்டயே எல்லாம் வச்சுக்கொண்டு எங்கே காணையில்
வச்சுக்கொண்டு உண்மை தேடுறது பக்கத்திலே இருக்கும் அது.
தேடுறது.
சோ கடவுளே, வெளி உலகிலே பிரயாணம் செய்கின்ற மாதிரி உங்கள் உள்ளுக்குள்ளேயே பிரயாணம் பண்ணுங்க சார்.
ம்
அதுதான் மோட்சத்துக்கு போகின்ற வழி. வெளியில எல்லாம் உங்களுக்குள்ளேயே செய்யுங்க.
ம்
உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு விமானத்திலே இவ்வளவு நிறைதான் ஏற்ற வேண்டும் என்று கணக்கு இருக்கிறது.
ம்
அதற்கு மேலே ஏற்ற மாட்டார்கள், திருப்பி விட்டுருவாங்களே என்ன?
ம் ம்
ஓ, ஒரு இயந்திரத்துக்கு இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கிற போது ஆன்மீகத்திலே ஈடு ஈடுபடுபவர்களுக்கு இது எந்த அளவுக்கு அவசியம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் அளவு தான். சரியோ? அதுக்கு அதுக்கண்டு அளவு இருக்கு. மிருகங்களுக்கு வெளிப்பார்வை தான் உண்டு, உள்பார்வை கிடையாது.
ம்
பச்சை புல் எங்கேயாவது கண்ணிலே பட்டால் பசுமாடு நேராக அங்கே போய்விடும்.
ம்
அது யாருடைய நிலம், அங்கே போவது சரியா தப்பா என்றெல்லாம் யோசிக்காது. அதுக்கு பச்சை தெரிஞ்சா சரி, அங்கே மேலாம் நேர் த்ரூ லைன்.
ஆட வேண்டாம், சரியான மோசம்.
ஆடு அதை விட போது நாங்கள் தான் யோசிப்போம், ஆட்டியா இருக்கும் காணிக்க மாடு புல் வெட்டலாமோ, காணிக்காரன் வருவானோ, வேலி போட்டிருக்கோ இல்லையோ என்று கணக்க யோசிப்போம். அது மனுஷன் செய்யல, ஆ அது யோசிக்காது.
அதை அதை யோசிக்கிறாது.
அது சரியா தப்பெல்லாம் தெரியாது. மனிதன் அப்படி இல்லை. மனதை உடையவன் மனிதன்.
ம்
மனசு இருக்குதானே, இவன் உள்பார்வை பார்க்க வேண்டும். அங்கே உட்கார்ந்திருக்கின்ற சுமைகளை எல்லாம் தூக்கி எறிய வேண்டும். அப்போதுதான் ஆகாயத்திலே பறக்க முடியும், மோட்சத்தை அடைய முடியும். அதை விட்டுவிட்டு சுலோகம் சொல்கின்றது, தியானம் செய்வது, பாராயணம் செய்வது, ஜெபமாலை உருட்டுவது, இதெல்லாம் பிரயோஜனப்படாது. சும்மா போய் இருந்து தியானம் செய்து கொண்டு பாராயணம் செய்து கொண்டு உங்கள் திருவாசகம் படிச்சு கொண்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது. சரியோ? ஒன்றும் நடக்கா. பிரியோ. ஒருவர் சொன்னார், சார் நான் ஆகாயத்திலே பறக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாந்து பார்த்து கொண்டே நின்றேன்.
ம் ம்
கண்ணை மூடி தியானம் செய்தேன்.
ம்
உடனே என்னுடைய சுமை குறைந்தது.
ம்
இருந்தாலும் ஆகாயத்திலே பறக்க முடியவில்லை.
ம்
இப்போது நான் தெருவிலே பறக்கிறது போல் ஆகிவிட்டது சார் என்றேன்.
ம்
என்ன சார் ஆகியது என்றேன்.
ம்
நான் கண்ணை மூடி தியானம் செய்த போது என் பக்கத்திலே இருந்தவன் சட்டையில் இருந்த பொக்கெட்டை வெட்டி விட்டான் சார்.
ம் ம்
அதுதான் சுமை குறைந்தது என்றேன். இப்போது நான் அவனை தேடி தெருவிலே பறந்து கொண்டிருக்கிறேன். தெருவில் பொக்கெட் அடிச்சோண்டான். கண்ணை மூடி சொன்னீங்க. அதான் எங்கண்ட முப்பத்த சமூகம். கொஞ்சம் கண்ணை மூடினா ஓ முழிச்சோண்டு நடக்கவே கண்ணை கொண்டு ஓடுவான்.
அயர்ந்தால்
கண்ணே அப்படியே நோகாம எடுத்தோடு போடுவாங்களே ஆக்கள் இல்லையே. வல்லு கவனமாக இருக்கணும். டா ஓ சூ வல்லு கவனமாக இருக்கணும்.
டெக்னாலஜி அவ்வளோத்துக்கு வளர்ந்துட்டுது.
க கவனமாக இருக்கும். உண்மையாக அப்படித்தான் சமூகம் இப்போ மாறிட்டுறாப்பா. என்ன இப்போ லேசாக வந்து டக் டக்குன்னு தட்டி போட்டு கதவு கத்துறவங்க உள்ளுக்கு அலுவலருக்கு போட்டோம். அந்த இராணுவம் வந்து சிஐடி வந்து ஒரு விசாரிக்கணும் விடுங்கன்னு சொன்ன மாதிரி தான் இப்போ திருடர்கள் வந்து கேட்குறோம்.
திருடர்கள் வாராங்க.
ஓ அப்போ கூப்பிட்டு வாங்கோ சரி இருங்கோ தேத்தண்ணியை குடிங்க, தேத்தண்ணியை குடிச்சிட்டு எதுவும் பார்க்குறோம் அரைக்கல் தேத்தண்ணியை கொடுத்தா வண்டியை கட்டம் இப்போ அப்படித்தான் இப்போ எங்களோட காலம் வந்துட்டு என்ன செய்வது?
ம் வந்துட்டுது. ம்
எல்லாம் திருந்துவதற்கு மனிதர்கள் மனிதர்களாக இல்லை. அதுதான் நாங்கள் சொல்லலாம். என்ன சரி, நாங்கள் அப்போ விடைபெற்றுக் கொள்வோம்.
ம்
என்ன, நன்றி.
வணக்கம்.